ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வரப்போகின்ற நவம்பர் 30ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசையானது சாதாரண அமாவாசை கிடையாதுங்க. அமாவாசையானது ஒரு கொடூர அமாவாசையாக வந்து பார்த்திங்கன்னா அமைந்திருக்கிறது. இந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான கிரகத்தினுடைய மாற்றத்தினுடைய சேர்க்கையினால் இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான இன்னல்களும் அதே போல் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த ஒரு நிலைகளானது மாறக்கூடுமா? இது போன்ற எல்லா விஷயங்களையும் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு கலவையான பலன்களானது கிடைக்கப் போகிறது அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். இவர்கள் சென்ற காலத்தை வந்து பார்க்கும் பொழுது நிறைய வந்து பார்த்திங்கன்னா சுமைகளையும் கடன் பிரச்சனைகளையும் அதே போல் அவர்களுடைய ஆரோக்கிய ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்த நிலைகளானது இப்பொழுது வந்து மாறக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் பின்னடைவுகளை சந்திக்க போகின்றார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றங்கள் தரக்கூடிய விஷயங்களாக வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய இனிமையான மற்றும் நகைச்சுவையான பேச்சு மூலமாக பிறருடன் இணக்கமான ஒரு சூழலானது ஏற்படுங்க. தொழில் வியாபார கூட்டாளிகள் மூலமாகவே நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்கும் என்றாலுமே உங்களுடைய பேச்சு கணக்கு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் தேவை. உங்களுடைய வேலையில் புதிய திட்டங்களை வந்து பயன்படுத்தி முடிப்பதில் கவனத்தை செலுத்துவீர்கள். செரிமானங்கள் தொடர்பான ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரங்கள் திருப்தியாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. எதிர்பார்த்த பண உதவியானது உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டியும் இருக்குங்க. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலங்களானது கிடைக்கும். உங்களுடைய பேச்சினுடைய இனிமையினால் காரியங்களானது கைகூடும். சுப பலன்களானது ஏற்படுங்க. எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே எதிலும் கூடுதல் கவனத்துடன் வந்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் சகஜ நிலைகளானது காணப்படும். உறவினர்கள் மூலமாகவே நல்ல தகவலானது வந்து சேருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியானது உங்களுக்கு குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய நிலைகளானது உருவாகுங்க. மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். அதேபோல் உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்களும் மீண்டும் வந்து சேரலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்களானது சாதகமான பலனையே கொடுக்குங்க. அரசியல்வாதிகளினுடைய கட்சி தலைமையினுடைய ஆணையை மீறி தனியாக செயல்பட வேண்டாம். அதேபோல் தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகுவது அவசியம்.
கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அயராத உழைப்பால சில நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். மாணவர்களுக்குமே மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில் திருப்தியானது உங்களுக்கு உண்டாகும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கையானது கூடும். துணிச்சலாகவே எதிலும் நீங்கள் ஈடுபடுவீர்கள். சந்திரனுடைய சஞ்சாரங்கள் உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். மற்றவர்களினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டங்களானது செல்லுங்க. கௌரவங்கள் அந்தஸ்தானது உயரும். வீண் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். இப்போது இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுவீர்கள். அதற்கு தேவையான பண உதவியும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகளானது உங்களுக்கு தோன்றும். சமாளிக்கவும் நீங்கள் முயல்வீர். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது திறமையினால அலுவலக பணியை சிறப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா செய்து முடிப்பீர்கள். புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து தருவதாகவே வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குடும்பத்தில் சுபகாரியங்களானது நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீர்கள். ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு நாட்டங்களானது அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையானது உண்டாகும். மேலுமே உங்களுக்கு எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகள் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயங்களானது உண்டாகுங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. அரசாங்க காரியங்களானது தாமதமாகவே உங்களுக்கு முடியும். வழக்குகளால் மனதில் ஒரு அச்ச உணர்வுகளானது ஏற்படக்கூடுங்க. அதேபோல் எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு சரியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் எடுத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாகவே வந்து முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. திருமண முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயங்களானது உண்டாகுங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக வந்து இருக்க வேண்டுங்க. உத்தியோகத்தில் வேலை சுமைகளானது அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பினால மிக சிறப்பாகவே வந்து செய்து அதிகாரிகளினுடைய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது இப்பொழுது கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுங்க. எதிர்பார்த்ததை விடவும் பணவரவானது கூடுதலாகவே வந்து கிடைக்கும். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்களானது கிடைப்பதில் தடை தாமதங்களானது ஏற்படும். மேலும் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சினால எதிலுமே லாபத்தை காண்பார்கள். வர்த்தக திறமைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவானது திருப்திகரமாகவே வந்து இருக்குங்க.
தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த லாபங்களானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையினால் முன்னேற்றம் அடைவார்கள். இழுபறியாக இருந்த வேலையானது உங்களுக்கு துணிச்சலாகவே செய்து முடிப்பீர்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்து வந்த பணமானது இப்பொழுது கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் உங்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளிடம் கனிவுடன் பேசுவது நல்லது. விருந்தினர்களுடைய வருகையானது இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகளில் சாதகமான முடிவே உண்டாகும். பெண்களுக்கு துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றியை காண்பீர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனங்கள் தேவை. கலைத்துறையினருக்கு பயணத்தினால அனுகூலங்களானது உண்டு. அதிக ஒப்பந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்தாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய பொருள் வரவில் வந்து பார்த்திங்கன்னா குறைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. எந்த நேரத்திலுமே கோபம் கலந்த வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா உதிர்க்காமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும். பிரபலங்களினுடைய நட்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளானது நீங்கி உற்சாகங்களானது பிறக்கும். மாணவர்களுக்கு திறமையினால முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. கஷ்டமான பாடங்களையுமே துணிச்சலாகவே நீங்கள் படித்து முடிப்பீர்கள். வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாக்கு வன்மையினால் எதையுமே நீங்கள் சாதித்து முடிப்பீர்கள். திறமைகளானது அதிகரித்து காணப்படும். திட்டமிட்டபடி செயலாற்றுவதில் கவனத்தை செலுத்துவீர்கள். துணிச்சலாகவே எதிலும் நீங்கள் ஈடுபடுவீர்கள். வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் எச்சரிக்கை தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த அமாவாசை அப்படின்னாவே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமாவாசை நாளில் சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாது, நல்ல காரியங்களை செய்யக்கூடாது, அமாவாசை நாளில் போய் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடையாது. அமாவாசை நாளிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் வந்து செய்யலாம். அந்த மாதிரி வந்து பார்க்கும் பொழுது தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்து பின்தங்கிய நிலைகள் மாறணும் அப்படிங்கும்போது இந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயன்படுத்தி ஒரு பரிகாரங்கள், ஒரு பூஜைகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலானது வந்து பார்த்திங்கன்னா விருத்தி அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த ஆர்டர்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். வியாபார போட்டிகளினுடைய தடை தாமதங்களானது நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாமர்த்தியமாகவே செயல்பட்டு மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளை வந்து பெறுவீர்கள். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக ஊழியர்களினுடைய நட்பானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். வந்து பார்த்திங்கன்னா இந்த பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே அவசரப்பட்டு வாக்கு கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். அதே போல் பெரிய எதிர்பார்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கைகூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசாங்க வழியிலும் சலுகைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் குதூகலங்களானது நிறையும். குடும்பத்தில் அமைதி குறைவது போலவே வந்து பார்த்திங்கன்னா தோன்றுங்க. சகோதரர்களுடைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளானது தலை தூக்கலாம், கவனங்கள் தேவை. பிள்ளைகள் மூலமாகவே பெருமையானது கிடைக்கும்.
உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விருப்பமான நபரை சந்தித்து நீங்கள் மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையில் அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. வீண் பேச்சுக்களை குறைத்து செயலில் கவனத்தை செலுத்துவது நல்லது. பணவரவானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். கோபத்தை குறைப்பது நல்லது. மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். மன கஷ்டங்களும் தீரும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை தினமும் 11 முறை வலம் வந்து வணங்க உங்களுக்கு குழப்பங்களானது நீங்கி தெளிவுகளானது உண்டாகும். பண கஷ்டங்களானது உங்களுக்கு குறையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.